வணக்கம். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன்னா ராசிபுரத்துலேருந்து அவினாசி நம்ம தம்பி ஒருத்தர் விஷால்னு ஒருத்தர் கல்யாணத்துக்கு போகிறோம். போகிற வழியில் நாங்கள் ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகிறதுக்காக நிறுத்திட்டோம். யார் யார் போகிறோன்னா நம்ம நண்பர் காந்தி, எலக்ட்ரீஷியன் பி நகர்காரர். நல்லா மஞ்சத்தூள் போகிறதெல்லாம் போகிற வழியில் ஒத்தோட்டம் முடிங்கிடணும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே ஆகுதுங்க Video போட்டு. என்ன காரணம்னா எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. அதனால் வந்துட்டு பக்கத்தாலே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சு. அதனால் எங்கேயும் அவுட்டோர் போனாலும் வம்பு. இப்போ தான் பர்மனெண்ட்டாக அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ணியாச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் ரைடு லாங்காக போகலாம். பெருந்துறை கிட்டால வந்துட்டுங்க பசி எடுத்துக்கிச்சு. தான் இந்த சாவித்திரி மெஸ்ஸுங்கிற இடத்துல தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. அளவு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ரூபா. அதுக்கும் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுப்பாங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடு எழுபது ரூபா. நாங்கள் அப்புறம் நாங்கள் தோசை தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, பயன்படுத்திக்கோங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் பெருந்துறை இன்னும் கொஞ்சம் தூரம். ஒரு விஷயத்த சொல்லணுங்க. நான் அந்த கடையில் சாப்பிடும்போது என் கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் பசங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்டாங்க. அத்தனை பேருமே என்ன பண்ணாங்கன்னா செல்ஃபோனை வந்துட்டு பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்டாங்க. நான் இந்த இளைஞர்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு அன்பான ஒரு பண்பான வேண்டுகோளாக சொல்கிறேன், தயவு செஞ்சு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு சாப்பிடாதீங்க. நம்ம வயிற்றுக்காக தான் மனுஷன் வாழ்கிறது, அதுக்கப்புறம் தான் கௌரவம் பணம் எல்லாமே. என்ன பண்ணுறாங்கன்னாக்கா செல்ஃபோனை பார்த்துட்டு சாப்பிடும்போது உமிழ்நீர் சுரக்காது. அது பிற்காலத்தில் உங்களுக்கு தொந்தரவுகள் நிறையா நடக்கும் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் தயவு செஞ்சு ஒரு ஒரு அப்பாவா அல்லது அண்ணனா நான் சொல்கிறேன், சாப்பிடும்போது மட்டும் செல்ஃபோனை பார்க்காதீங்க. அந்த சாப்பாடை கண்ணில் பார்த்துட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் உமிழ்நீர் சுரக்கும். கலந்து கலந்து உள்ள போகும்போது உங்களுக்கு டைஜஷன்ங்கிறது எல்லா பிரச்சனையும் வராது. நன்றி. இதில் தப்பான கருத்து தான் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் பெருந்துறை மண்டபத்துக்கு வந்திருந்தோம். இது அவினாசி. நல்ல மழை பிடிச்சிருச்சுங்க. நம்ம சுசுக்கி அக்சஸ் அதில் தான் வந்தோம். வண்டி நனைகிறது.
விண்டேஜ் கிங் ரமேஷ் அவர்கள் இப்பொழுது அரவை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். சன்மானோட கல்யாணம்
எங்க வந்தாலும் உனக்கு திறமையை காமிச்சே ஆகணும். சரி, ஆ
பாத்துருக்கீங்களா? அண்ணன் பேர் சண்முகன் பேரு.
தெரியும் தெரியும். நான் ஒரு காலத்துல போர் சாட்சியா ஏற்றிட்டு இருக்கிற போது உங்களை பார்த்தேன், ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டுக்காரி பேர்ல இருந்தாங்க. அப்புறம் உடம்பு தெரியலன்னு.
பொண்ணு மாப்பிள்ளை வரலீங்க, நான் டைம் இருக்கு தாலி கட்டுறதுக்கு.
நாங்கள் கலந்துக்கிட்ட இரண்டாவது ஃபங்க்ஷன் பூவாயம்மாள் திருமண மண்டபத்தில் எங்கள் நண்பர் அண்ணன் லோகநாதன் அவங்க பையனுடைய திருமணம். அதுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா முகூர்த்த டைமு கரெக்டாக போயிட்டோம். இப்போ வந்து கல்யாண பொண்ணும் மணமகனும் ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருமணம் நடைபெற்றது. நாங்கள் நான் இருபத்தஞ்சி நாட்களுக்கு அப்புறம் Video போடுறது இதுதான் ஃபஸ்ட்டுங்க. நேற்று வந்துட்டு அவினாசி போயிட்டு வந்தேன். அவினாசி காலையில் போகும்போது பார்த்திங்கன்னா மழை கிடையாது, வெயில் அடிச்சுது. மத்தியானத்துக்கு மேலே மண்டபத்துக்குள்ளார நுழைஞ்சோடனே மழை நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் எடுத்துக்கிட்டு போன வண்டி சுசுக்கி ஆக்சஸ். அதில் எப்போயுமே நான் ரெயின் கோட் வச்சுருப்பேன். இருந்தாலும் வந்துட்டு அது பத்தலைங்க. மழை அளவு கடந்த மழை. நான் வந்துட்டு குமாரபாளையத்தில் ஒரு ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு டோ பண்ணிட்டு வரலான்ட்டு தான் நானும் நம்ம ஃப்ரெண்டு காந்தியும் போனோம். ஆனால் மழையினுடைய அளவு அதிகமாக நாங்கள் கம்முன்னு அப்படியே வந்துட்டோம். வர வர எனக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஒரே தலைவலி. அப்புறம் தான் என்னுடைய நண்பர் காந்தி தான், அவர் தான் கிட்டத்தட்ட குமாரபாளையத்துக்கு அப்புறம் ஓட்டிகிட்டு வந்தார். ராசிபுரம் வந்து சேரும்போது மணி பத்துங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சி நம்ம சண்முகண்ணன் சொல்லிட்டு அவங்க பொண்ணு கல்யாணம், அதுக்கடுத்தது லோகநாதன் சொல்லிட்டு அவங்க பையன் கல்யாணம் பூவாயம்மாளில் முடிச்சுட்டு ஈசன் டெக்ஸ்டைல்ஸு நடேசன் திருவிழா பண்ணிருந்தாங்க. அதுக்கு நானும் என் ஒய்ஃபும் போயிட்டு நாங்கள் அண்ணனுடைய கடைக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அண்ணங்கிட்ட வாழ்த்து பெற்றுக்கிட்டு வந்தோம். நீங்களும் இனிமேல் என் சேனலை கண்டிப்பாக பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக மிக நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன்.